பழனி அருகே நெய்க்காரம்பட்டியில் உள்ள ப்ரீ மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி மாணவர் ஹரிபிரசாத் அறிவியல் பாடப்பிரிவில் அறுநூறுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார்.
பழனி அருகே உள்ள நெய்க்காரப்பட்டியில் உள்ள பிஆர்ஜி மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர் ஹரிபிரசாத், இவரது தந்தை பெரியசாமி, தாய் ருக்மணி. விவசாயியான இவரது மகன் ஹரிபிரசாத் அறிவியல் பாடப்பிரிவில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். அறிவியல் பாடத்தில் நூற்றிற்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்து தமிழகத்திலேயே முதலிடம் பிடித்து பெருமை சேர்த்துள்ளார். மாணவர் ஹரிபிரசாத்தை பெற்றோர், நிர்வாகிகள் மற்றும் சக மாணவர்கள் பாராட்டி வருகின்றனர்.
தொண்ணூத்தேழு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழா நூற்றி ஒம்பது வாங்கியிருக்காங்க. பிவி.
சயின்ஸ் குரூப்பில் ஸ்டேட் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கேன். இதுக்கு ஹெல்ப் பண்ண மே டீச்சர்ஸ்க்கும் மேனேஜ்மெண்ட்டுக்கும் பேரண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். ச தமிழில் ninety nine out of hundred, இங்கிலீஷில் ninety nine out of hundred, ஃபிசிக்ஸில் நைன்டி நைன்.
பழனியை சேர்ந்த மாணவி பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று சாதனை.
பழனி பாரத் வித்யாபவன் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் படித்து வந்த மாணவி ஓவியாஞ்சலி பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவில் அறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் நூற்றிற்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆங்கில பாடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். மாணவி ஓவியாஞ்சலியை பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் பாராட்டினர். ஓவியாஞ்சலி படித்து ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்துள்ளார். பள்ளியில் தனக்கு ஆசிரியர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்ததன் காரணமாக ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றதாகவும் பத்தாம் வகுப்பு பதினோராம் வகுப்பு படிக்கும் போது முதல் மதிப்பெண் பெற்றதாகவும் தெரிவித்துள்ளார்.
டுவெல்த்தில் நான் ஃபஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இப்போ டுவெல்த்தில் ஃபைவ் நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். Tamil, accounts, commerce, economics, computer application அஞ்சுலேயும் centum score பண்ணியிருக்கேன். அண்ட் இங்கிலீஷில் வந்து நைன்ட்டி நைன் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். இந்தளவு நான் சக்ஸஸ் அடைய காரணம் வந்து எங்கள் ஸ்கூல், எங்கள் ஸ்கூலில் correspondent sir, principal, vice principal, A O and teachers, parents எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு வேண்டியது எல்லாமே ரொம்ப எல்லாருமே செஞ்சு தந்தாங்க. டீச்சர்ஸ் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப அன்பாக பாசமாக பார்த்துக்கிட்டாங்க. எல்லா யாருமே திட்டினதில்லை. எல்லாருமே வந்து.
கோவில்பட்டி அருகே குப்பை கிடங்குகளில் தபால்களை வீசிய விவகாரம். தபால் நிலைய தற்காலிக ஊழியரை கைது செய்த காவல்துறையினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கழுகுமலை காளவாசல் பகுதியில் உள்ள குப்பையில் இந்திய அஞ்சல் துறையை சேர்ந்த பதிவு தபால்கள், கடிதங்கள், ஆதிதிராவிடர் மகளிர் விடுதிக்கு அனுப்பப்படும் நாளிதழ்கள் ஆகியவை பாதி எரிந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி கிடந்தன. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் உடனடியாக அஞ்சல் நிலைய அலுவலர் பால் ராஜப்பாவிற்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து கோவில்பட்டி கோட்ட அஞ்சல் அதிகாரிகள் நேரில் வந்து பார்வையிட்டு விசாரணை நடத்தினர். மேலும் இதுகுறித்து கழுகுமலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. காவல்துறையினர் அப்பகுதியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். இதில் அஞ்சல் நிலையத்தில் தற்காலிக ஊழியராக பணிபுரியும் கழுகுமலை முத்தையன் சேர்வை தெருவை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான பாலசுப்ரமணியன் என்பவர் காளவாசல் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் தபால்களை வீசியது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் அவரை கைது செய்தனர். கழுகுமலை தபால் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய போஸ்ட்மேன்கள் விடுமுறையில் செல்லும் போது அதற்கு பதில் பாலசுப்ரமணியன் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வந்துள்ளார். அஞ்சலக சேமிப்பு கணக்கு தனியார் ஏஜென்டாகவும் செயல்பட்டு வந்துள்ளார். சமீப காலமாக யாரும் விடுமுறையில் செல்லவில்லை என்பதால் பணி கிடைக்கவில்லை என்று கூறப்படுகிறது. தபால் காணாமல் போனால் சம்பந்தப்பட்ட போஸ்ட்மேன் மீது நடவடிக்கை எடுக்கும் போது தனக்கு பணி கிடைக்கும் என்று நினைத்துதான் தபால்களை அலுவலகத்தில் இருந்து எடுத்து வீசியது தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட பாலசுப்ரமணியன் கோவில்பட்டி கிளை சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆ, எப்படி போட்டாங்க? ஆ, இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா செல்வ விநாயகர் மண்டபத்தில் இருந்து தீபாராதனை எடுத்து செல்லப்பட்டது.
திருக்கழுகுன்றம் வேதகிரீஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழாவின் ஏழாம் நாளான இன்று காலை பஞ்சரத உற்சவத்தின் போது வன்னிய குல சத்திரியர் மரபினர்களால் திருக்கழுகுன்றம் வன்னியர் சத்திர செல்வ விநாயகர் மண்டபத்தில் இருந்து தீபாராதனை எடுத்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
குடும்ப பிரச்சனையின் காரணமாக மெக்கானிக் தற்கொலை. தற்கொலையா அல்லது வேறு ஏதேனும் நடந்துள்ளதா என காவல்துறையினர் விசாரணை.
மயிலம் அடுத்துள்ள பூதேரி கிராமம் மேலாண்டை தெருவை சேர்ந்தவர் அண்ணாமலை மகன் முரளி. இவர் மேல்மலையனூரில் உள்ள இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் கடையில் மெக்கானிக்காக வேலை செய்து வருகிறார். மேல்மலையனூரில் இருந்து தனது சொந்த கிராமத்திற்கு திரும்பிய முரளி குடும்ப தகராறு காரணமாக மயிலம் அடுத்துள்ள சிங்கனூர் ஏரிக்கரைக்கு சென்று இரவு பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டார். ஏரிக்கரை வழியாக சென்ற கிராமவாசிகள் முரளி இறந்து கிடப்பதை பார்த்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மயிலம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஒலக்கூர் ஸ்ரீ காமாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய நான்காம் ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு நான்காம் நாள் ஸ்ரீ சந்திரசேகரர் கஜ வாகனத்தில் புறப்பாடு நடைபெற்றது.
ஒலக்கூர் ஸ்ரீ காமாட்சி அம்மாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் ஆலய நான்காவது ஆண்டு பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு நான்காவது நாள் ஸ்ரீ சந்திரசேகரர் கஜ வாகனத்தில் புறப்பாடு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் கிராமம் ஸ்ரீ காமாட்சி அம்மாள் சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோவில் பிரம்மோற்சவ தேர் திருவிழாவை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கும்ப தீபம் மற்றும் சஸ்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரம், கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ சந்திரசேகரர் மூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து கஜ வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க சார்பாக ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் திவாகரன் தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் திவாகர் தலைமையில் கிளைக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பாலயோகி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் சித்திரை முழுநிலவு வன்னியர் மாநாடு மற்றும் குடும்ப விழா நடைபெற உள்ளதால் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கொண்டமங்கலம் கிராம கிளைகளில் சித்திரை முழுநிலவு மாநாட்டின் அழைப்பிதழை அப்பகுதியில் உள்ள வன்னியர்களுக்கும் மற்றும் அனைத்து சமூகத்திற்கும் வீடு வீடாக சென்று மாநில இளைஞர் சங்க செயலாளர் கலந்து கொண்டு அப்பகுதியில் வன்னியர் சித்திரை முழுநிலவு குடும்ப விழாவிற்கு அழைப்பிதழ் வழங்கி வரவேற்றார். இந்த நிகழ்வில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன், கங்காதரன், பிரகாஷ், மணி, வெங்கடேசன், தனசேகர், கன்னியப்பன், பாட்டாளி மக்கள் கட்சியின் கிளை, ஒன்றிய, மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கிராம கூட்டம் நடைபெறுகிறது. இந்த
வந்து மாநாடு நடக்கிற நோக்கம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வருதுறான்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறான்னா ஐநூறு போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கும். கோர்ட்டுங்க ரெண்டாயிரம் கோர்ட்.
நடைபெற்றது. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் அந்த மாநாடு நடைபெற்று அதில் சூழ்ச்சியாளர்கள் சூழ்ச்சி செய்து இந்த மாநாட்டை வா வருடந்தோறும் இவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். வருடந்தோறும் இவர்கள் பல லட்சக்கணக்கான வன்னிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அழைத்து கொண்டு.
தானே எடுப்பான். நீ தானே ஹீரோவே.
இதே போன்று பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சித்திரை முழு நிலவு பெருவிழா மாமல்லபுரத்தில் நடைபெறவிருக்கின்றது. அந்த சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழாவுக்கு நீங்கள் எல்லாம் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி, வன்னியர் சங்கம் மற்றும் அதனுடைய துணை அமைப்புகள் பல்வேறு பகுதிகளிலே அந்த அழைப்பிதழ்களை வழங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பகுதியாக காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட கொண்டமங்கலம் கிராமத்தில், கொண்டமங்கலம் ஊராட்சியிலே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் பேரிலே, ஒன்றிய செயலாளருடைய ஏற்பாட்டின் பேரிலே, நிர்வாகிகளுடைய ஏற்பாட்டின் பேரிலே இந்த கிராமத்தில் இருக்கின்ற தாய்மார்.